ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் நீ நான் காதல் சீரியலில் இருந்த அஞ்சலி கேரக்டரில் நடித்து வந்த நடிகை தனுஷித் இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சீரியலில் இருந்து விலகி இருந்தாங்க. எந்த ஒரு காரணத்தினால விலகுனாங்க அப்படின்றது தெரியாமல பல பேர் வந்து பாத்தீங்கன்னா பல வதந்திகளை பரப்பிட்டு வராங்க. இந்த ஒரு நிலையில நீ நான் காதல் சீரியலில் அஞ்சலி இவங்க வந்து பாத்தீங்கன்னா வதந்திக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து ஒரு விளக்கத்தை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா மணி என்பவரோட விஜய் தனுஷுக்கு என்கேஜ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா நடந்து முடிந்து இருந்தது. இதனால அவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற இருக்கிற காரணத்தினால அவருடைய கணவர் வற்புறுத்தின காரணத்தினாலதான் அஞ்சலி இந்த ஒரு சீரியல்ல இருந்து விலகிட்டாங்க அப்படின்றதுக்கான ஒரு நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா வெளியாகி இருந்தது. இதையெல்லாம் பார்த்த அஞ்சலி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிப்ளை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலா வந்து பார்த்துடலாம். அதாவது கடந்த டிசம்பர் மாதத்தில் இருந்து எனக்கு டெங்கு காய்ச்சல் காரணமாக ஸ்ரீலங்காவில் உள்ள மருத்துவமனையில அட்மிட் ஆகியிருந்தேன். கிட்டத்தட்ட 20 நாட்களுக்கு மேல மருத்துவமனையில இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. சீரியல் ப்ரொடக்ஷன் டீம், சேனல் எல்லாருமே எனக்காக வெயிட் பண்ணாங்க. சீரியல் கதையும் கூட எனக்காக மாற்றி இருந்தாங்க. அஞ்சலி மருத்துவமனையில் இருப்பது போன்று அதை வந்து மாற்றம் செஞ்சிருந்தாங்க. ஆனா அதுக்கு அப்புறமும் எனக்கு சில பர்சனல் காரணங்களால சீரியல நடிக்க முடியல. உடம்பு வந்து பாத்தீங்கன்னா சரியாக குணமாகல. எப்படி இருந்தாலும் ப்ரொடக்ஷன் டீம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வெயிட் பண்றோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா நான் தான் அவங்கள வெயிட் பண்ண வைக்கிறது சரியாக இருக்காது அப்படின்னு முடிவெடுத்தேன். இந்த ஒரு காரணத்தினாலதான் சீரியல்ல இருந்து நான் வந்து விலகி இருக்கிறேன். நான் சீரியல்ல இருந்து விலகினதுக்கு அப்புறம் என்னை பற்றியும் என்னோட கணவர் பற்றியும் தவறான நெகட்டிவான கமெண்ட்ஸ் வந்து வந்திருந்தது. சீரியல்ல இருந்து விலகுறதுக்கு என்னோட வருங்கால கணவருக்கும் நான் விலகுனதுக்கு எந்த ஒரு சம்மந்தமே கிடையாது. இது என்னுடைய தனிப்பட்ட முடிவு. இப்ப வரையுமே நான் ஸ்ரீலங்காவில தான் இருக்கிறேன். என்னோட ஹெல்த் மற்றும் பர்சனல் கமிட்மெண்ட் இரண்டுமே சரியானதுமே நான் மறுபடியும் சென்னைக்கு வருவேன் அப்படின்னு விஜய் தனுஷிக்கு வந்து பாத்தீங்கன்னா விளக்கம் வந்து கொடுத்திருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. விஜய் தனுஷிக்கு உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.